தமிழில் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமானவர் தான் நடிகை மீரா மிதுன். அந்த நிகழ்ச்சிக்கு பின் பெரிய அளவில் பட வாய்ப்புகள் கிடைக்காததால் சமூக வலைதளங்களில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வீடியோக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வந்தார். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் உள்ள பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த இயக்குநர்கள் மற்றும் நடிகர் நடிகைகளை வெளியேற்ற வேண்டும் என்று சாதி வெறியோடு பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து மீரா மிதுன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல கட்சி தரப்பிலிருந்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு புகார் கொடுத்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் மீரா மிதுன் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த சைபர் கிரைம் போலீசார் அவரை கைது செய்தனர். இதையடுத்து புழல் சிறையில் அடைக்கப்பட்ட மீரா மிதுன் பின்னர் ஜாமீனில் வெளிவந்தார். அதன் பின்னர் விசாரணைக்கு ஆஜராகாமல் போலீசுக்கு டிமிக்கி கொடுத்து வந்த மீரா மிதுன் கடந்த மூணு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த மீரா மிதுனை ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதிக்குள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. இதையடுத்து டெல்லியில் தலைமறைவாக இருந்த மீரா மிதுனை போலீசார் அண்மையில் கைது செய்துள்ளார்கள். மீரா மிதுன் கைது விவகாரம் குறித்து சர்ச்சைக்குரிய பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ளார். அதில் அவர் மீரா மிதுன் சொல்வது போல சினிமாவில் சாதி பார்த்துதான் வாய்ப்பு வழங்கப்படுகிறது என்ற பகிர் தகவலை கூறியுள்ளார். அதிலும் குறிப்பாக எனக்கு தெரிந்தவரை இயக்குனர் விசு அவர்கள் முதுகை தடவி பூணல் இருக்கிறதா என்று பார்த்துதான் வாய்ப்பு தருவார். இதனால் சினிமாவில் சாதிய பாகுபாடு இருப்பது உண்மைதான் என உடைத்து பேசியிருக்கிறார் பயில்வான் ரங்கநாதன். இவரின் இந்த செயல் தற்போது சினிமா வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.